தேர்தல்னாலே அடிப்படையில பணம்ங்கிறது ஒரு மூலமா இருக்கு. சாமானிய மக்கள், எளிய மக்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என்கிற நிலைதான் ஜனநாயக மக்களாட்சி. ஆனா இன்னைக்கு பணம் இருந்தால்தான் சாத்தியம்ங்கிற நிலையை ரெண்டு பெரும் திராவிட கட்சிகளும் உருவாக்கி விட்டது தமிழ்நாட்டுல. நான் சவால் விடுறேன், நீங்க பெரிய கட்சி, நீங்க அதை பண்றேன் இதை பண்றேன் ஆட்சி அதிகாரம் புரிங்க, வாக்கு காசு கொடுக்காம தேர்தல் எதிர்கொள்ள முடியுமா? திமுகவால அதிமுகவால நேர்மையா எதிர்கொள்ள முடியுமா? ஈரோடு கிழக்கு நாட்டுக்கு தெரியுங்க. ஈரோடு கிழக்குல ஈரோடு கிழக்கு என்ன நடந்துச்சு? ஒரு தொகுதின்னு வச்சுக்கிட்டோம்னா, சட்டமன்ற தொகுதி வச்சுக்கிட்டோம்னா குறைந்தபட்சம் முப்பது லட்சம் செலவு பண்ணலாம்ங்கிறாங்க. ஆனா அங்க குறைந்தபட்சம் நூறு கோடி செலவு பண்ணிருப்பாங்க ஈரோடு கிழக்குல. பணம் கொடுத்து, பரிசு பொருள் கொடுத்து, சாப்பாடு போட்டு, ஏற்காடுக்கு இன்ப சுற்றுலா கூட்டு போய் எவ்வளவு கொடுமை. அப்ப இதை பார்க்கிற ஒரு இளைஞனுக்கு எப்படி அரசியல் மீது நம்பிக்கை வரும்? காசு கொடுத்து ஆட்சி அதிகாரத்தை பிடித்து விடலாம், வாக்களை பெற பெற்று விடலாம்ங்கிற நிலை வந்தால் நல்லாட்சி எங்க இருக்கும்? எங்க நல்லாட்சி இருக்கும்?